கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். 16 வயசு ஆகுது, காம உணர்வு இருக்குது, நான் எப்படி இந்த உணர்ச்சியை கொண்டாடுறது? 16 வயசு மாற்றிப்போம். எனக்கு 14 வயசு, எனக்கு காம உணர்வு நல்லாவே இருக்குது, நான் எப்படி கொண்டாடுவது? மாற்றிப்போம். 12 வயசு ஆகுது, எனக்கு காம உணர்வு இருக்குது, நான் எப்படி கொண்டாடுது? நான் சொல்கிறேன், பிறந்து குழந்தை இருக்குது இல்லை, அதுக்கே காம உணர்வு இருக்குது. நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஒரு ஒரு முறை உச்ச விடும்போதும் ஏந்து நின்று தம்பி மேலே நின்று தான் அடிப்பான் உஸ்ஸுன்னு. ஒன்றே இது காம உணர்வா இல்லை அது காமம் இல்லாத உணர்வாலாம் இல்லை, உணர்வு உள்ள நர்மங்கள்லாம் என்ன செய்யுது? வேலை செய்யுது. அப்பா பொண்ணு கொஞ்சுறது, இல்லை அண்ணா அம்மா பிள்ளைங்களை கொஞ்சுறது, இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. பாச உணர்வு இதெல்லாம் என்ன இது? பாசம். ஒருத்தர் மேலே ஒருத்தர் அரவணைப்பாக அன்பாக பேசுறது. நீங்கள் இதை காமம் சார்ந்து தான் மாற்ற முடியாது. முத்தமிடுதல், கட்டி பிடிக்கிறது காமத்தில் சேர்ந்தது கிடையாது. கொஞ்சுறதெல்லாம் என்ன கிடையாது. ஏய் நீ ரொம்ப அழகாகிறனாக்கா உடனே ஃபக் பண்ண போகிறேன்னு அர்த்தம் கிடையாது. உடனே ஓ போட்டு வானேன்னு கூப்பிட்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. அழகாக இருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க, பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. புரியுதா? தெய்வீகமாக பார்க்கலாம் தானே. இப்போ நம்ம 15 வயசு ஆயிடுச்சு, 16 வயசு ஆயிடுச்சுன்னா காமம் வந்துடும் எங்கேயோ படத்தில் பார்த்துட்டோம். 10 வயசுக்கு மேலேனா காமம் வந்துடும் நம்மளாம் நினச்சிட்டோம். உள்ளே வந்து உள்ளே ஒரு அவயங்கள்லாம் வேறு மாதிரி வேலை செஞ்ச உடனே, பிறப்புறுப்பெல்லாம் வேலை செஞ்ச உடனே நமக்கு ஏதோ ஆயிடுச்சு நம்மளாம் நினச்சிக்கிறோம். உண்மை அது இல்லை. முத்திச்சா முழுமையாஞ்சிச்சான்லாம் என்ன பண்ணாது உனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. உனக்கு முத்தி இருக்கலாம், முத்தாமியும் இருக்கலாம். அதனால் 16, 18, 12 அதெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் கல்யாணம்லாம் பண்ணி வச்சுனாங்கன்னா குழந்தையில கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பருவம் வந்து பேர் தான் புணர்ந்துருப்பாங்க. புணர்றதுக்கு ஒரு வயசு இருக்குது, நீங்கள் பாட்டு புணர முடியாது. அதனால் அதுக்கு ஒரு வயசு தேவைப்படுது. எப்படி கொண்டாடுறது, எப்படி கொண்டாடுறதுலாம் கேவலமான கேள்வி இது. அரசு சொல்லி வச்சு இது 21 வயசில் திருமணம் பண்ணிங்கன்னு. 18 வயசில் இன்மெச்சூராக இருக்கும், உனக்கு உடம்பு ஒத்து வராது போவாதுன்னு சட்டமாகவே ஆக்கி வச்சுக்கிறாங்க. பாலியல் தொல்லை, திருமணங்கள் இளம் வயசில் திருமணம் பண்ணக்கூடாதுன்ட்டு தேர்ந்தெடுத்து எல்லோரும் ஆராய்ச்சி பண்ணி வானா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணோம் நம்ம? அந்த வயசு வரைக்கும் பொறுத்துருக்கணும். 7வது படிக்கிறேன், 8வது படிக்கிறேன், எனக்கு ஃபிகர் கச்சிச்சு, சினிமாவை பார்க்குறேன், ட்ராமாவை பார்க்குறேன், நாடகம் பார்க்குறேன், டேடி மம்மி வீட்டில் இல்லைன்னு கதைங்களை பார்க்குறேன்ட்டு போனால் யார் தப்பு? நம்ம தப்பு. வாழ்க்கை நமக்கு புரியுறது இல்லை. ஸோ காமம் வந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு 16 வயசு ஆயிடுச்சு, எனக்கு காமம் வந்துச்சுன்ட்டு. காம உணர்வுகள் அப்படின்னு நம்ம அதை மாற்றவே கூடாது. பாச உணர்வு அல்லது அன்பு உணர்வுன்னு ஆகணும்னா இந்த பிரச்சனையிலேருந்து முதல்ல வெளியே வரலாம்.
நான் அம்மா கூட சரளமாக பாசமாக இருக்கிற பட்சத்தில் வேற ஒரு பொம்பளை நாட்டமே எனக்கு வர்றதுக்கு கம்மி. ஏன்னா அவன் வேற ஒரு பொம்பளையை நான் போய் தொட்டு பார்க்கணும், அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நானும் அம்மாவும் நல்லா குழந்தையா, அப்பாவா பிள்ளையா குழந்தையா கொஞ்சிக்கிறோம். எங்கள் தேவைங்கள்லாம் தீர்த்து போகுது. இன்னும் பிறப்புறுப்பில் ஒரு வேலை இருக்காது, தேவைப்படும் போது பண்ணிக்கலாம், அவசியம் இல்லை. கல்யாணம் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அதை? அந்த காலத்தில் கற்பிணியரியோடு எப்படி இருக்க முடிஞ்சுது அப்படின்னா பாச உணர்வு மேலோங்கி இருந்தது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பும் பாசமும் பரஸ்பரம் இருப்பாங்க. கணவன் மனைவியே ஆனாலும் கல்யாணம் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு புரியும், எப்போ பார்த்தாலும் அதே வேலையாக செஞ்சு நிற்க முடியாதுன்ட்டு. இங்கிருந்து போனால் அதே தாகமாக இருக்கலாம், அப்படியே நைட்லாம் படுக்க வச்சுட்டு மேலே ஏறி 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 உந்து ஏந்துடலான்ட்டு இருக்கும். ஆல்மா ஒன்று ஊந்து ஏந்த உடனே ஏந்துக்க முடியாமல் ஆகிடும். ஆல்மா தம்பி ஏந்துடுறான்னு அப்படியே தவம்லாம் இருக்க வேண்டியது இருக்கும். அது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏமாந்த சோனகிரி புரிஞ்சிருக்கும். யாருன்னா வீரியமாக இருந்தீங்கன்னா அது சும்மா கொஞ்ச நேரத்துக்கு இருந்திருப்பீங்க, எப்போதும் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. குழந்தையா இருக்கிறீங்க நீங்கள், 16 வயசு தான் ஆகுதுன்னா நீங்கள் சின்ன பிள்ளை தான். காமம் வந்துச்சு கொண்டாடுறேன் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒன்று மனிதத்துக்கு எதிராக பேசுகிறாருலாம் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அது நான் இந்திய அரசியல் சட்டப்படி நான் புரிஞ்சுக்கிறது என்னடான்னா உண்மையும் கூட தானே. ஒரு 21 வயசு ஆகி திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. உடல் உறவுக்கு வசதி ஏற்றதாக இருக்கும். அது முன்னே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அது நைட்டில் பேசுங்கிற காமராஜருங்களை மற்றவங்களை தான் போய் கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மனதை அதுக்குள்ளே அலைப்பாய விட்டுறது தப்பு. காமம் சார்ந்த சிந்தனை சிறு வயசுலேயே வானா, வேறு எந்த செயலும் செய்ய முடியாது. நல்லா படிங்க, எதனா ஒன்று அச்சீவ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் எதனா ஒன்று கற்றுக்கோங்க, நீங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கான திறமையை வளர்த்துக்கோங்க. தாராளமாக 21 வயசில் காதலிச்சு என்ன பண்ணீங்க, கல்யாணம் பண்ணீங்க. உங்களுக்கு ஏற்ற துணையை நீங்களே என்ன பண்ணுங்கள், தேடுங்க. 16 வயசுலலாம் உங்களுக்கு என்ன புரியும்னு எனக்கு தெரில. இன்னும் 14 வயசு 12 வயசுலலாம் என்ன புரியும்னு எனக்கு தெரில. இது புக்கு சுற்றிக்கிற படம், நீங்கள் பார்க்குற வீடியோ இதுங்களெல்லாம் பார்த்து கேடுக்கிட்டு போயிடுறீங்க. நீங்கள் என்ன தான் பாருங்கள், படங்கள்லாம் எல்லாம் 60 வயசு 70 வயசு கழிவு தான் சின்ன பையன் மாதிரி வேஷம் போட்டுன்னு நடிச்சுக்கிறான். யாருன்னா 18 வயசில் நடிக்க விட்டுக்கிறாங்க பாருங்கள், இல்லவே இல்லை. சிமி போட்டு நடிக்கிற ஒரு பொம்பளைக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? இது காதலில் படம் நடிக்கிற படம் குழந்தைங்க நடிச்சிருக்கோம், என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா நான் போலியான ஒரு வயசை சொல்லி ஏமாற்றி நிற்பாங்க. புரிஞ்சு வச்சுக்கோங்க. காமம் வரும்போது கொண்டாடுங்க, தப்பு இல்லை. பட் 16 வயசு உகந்த வயசாக எனக்கு தோணலை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.